இப்போ கொஞ்ச நாளாக தான் வீடு வீடு மாதிரி மாறி இருக்குது. ரெண்டல் வீட்டிலேருந்து கொண்டு வந்த எல்லா திங்ஸையும் இங்கே அரேஞ்ச் பண்ணிவிட்டு தேவை உள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை எல்லாம் வெளியில் கொடுத்தாச்சு. அதோட அங்கே வந்து நம்ம கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் இங்கே எந்தெந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணியாச்சு. இனி நம்ம வந்து நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறோம். அதனால் நமக்கு பிடிச்ச மாதிரி வீட்டை வந்து செட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கார் பார்க்கிங் ஸ்பேஸில் நாங்கள் கார் பார்க் பண்ண மாட்டோம். அதனால் அந்த இடத்த ஃபுல்லாகவே நம்ம இன்டோர் பிளான்ஸை வச்சு செட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. அப்போ இந்த வால் வந்து கொஞ்சம் எம்டியாக இருந்துச்சு. அப்போ இதில் வந்து இந்த 3 பீஸ் வால் ஷெல்ஃப் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினோம். அதை செட் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த செடியெல்லாம் வச்சுட்டு பார்க்கும்போது ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறமா அன்னைக்கு வந்து கோவில் திருவிழா இருந்தது. அதனால நைட்டு வந்து தங்கச்சி குட்டீஸ் 2 பேர்த்தையும் மட்டும் கோவில் கூட்டிகிட்டு போயிருந்தா. மதியம் வாங்கின கோவில் சாப்பாடை வந்து அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. நைட்டு டின்னருக்கு நானும் ஹஸ்பண்டும் அதே சாப்பிட்டுட்டோம். குட்டீஸ் வந்து நைட்டு வந்து கோவிலே சாப்பிட்டுட்டு வந்துருவாங்க. ரிட்டன் அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது நல்லா சூடாக சுக்கு காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.